தாயாரோட வலது கண்ணை கவனிங்கோ. சிமிட்டினதை பார்த்தேளா? இல்லாட்டி தயவு செய்து பின்னாடி போய் பார்த்துட்டு வாங்கோ. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கோம். தாயாரோட திருக்கல்யாணம் முடிஞ்சு தண்டியில் அனுபவிச்சுட்டு இருக்கோம். கொஞ்சம் மெதுவா வாங்கோ, உங்களுக்காக இன்னொரு தடவை காட்டுறேன். நன்னா கவனிங்கோ. ஒவ்வொரு இதுலயும் அவளோட இப்ப பாருங்க, கவனிக்கலைன்னா மறுபடியும் வந்து பாருங்கோ. ஒரு கற்பூரம் காட்டும் போது அந்த அந்த வலது கண்ணை சிமிட்டின உடனே அவ அவளோட அந்த நத்து இன்னும் வேகமா ஆடுறதுமா, வாயில சிரிப்பு இன்னும் பெருசா இருக்கு. அப்பா சரவணன் அனுபவிச்சு எங்க கிட்ட சொல்லி உங்களோட நான் அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் சொல்றது நம்பிக்கை இல்லைன்னா தயவு செய்து தயவு செய்து பின்னாடி போய் மறுபடியும் அனுபவிச்சு பாருங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு இந்த பக்கம் திரும்பினா இந்த கண்ணு சிரிக்கிறது, ஆனா வலது கண்ணு சிமிட்டினது நிஜம் இல்லைன்னு நீங்க நினைச்சேன்னா மறுபடியும் தயவு செய்து வீடியோவோட முதல்ல இருந்து பார்த்துட்டு வாங்க. ரங்கராஜனோட பட்ட மகிழ்ச்சி எப்படி ஒரு கம்பீரம். ஆனா அந்த கண்ணுல இருக்கிற வாத்சல்யத்துக்கு ஒண்ணுமே சொல்ல முடியலமா. நிஜமா நிஜமா சொல்றேன், தயவு செய்து அனுபவிச்சு பாருங்க. பின்னாடி போய் அனுபவிச்சு பாருங்க. இந்த நத்து ஆடுறதும் மூக்குத்தி ஆடுறதும் அவளோட சிரிப்பும் அவ உட்கார்ந்துருக்கிற போஸும் எப்படி இது விட்டு வர்றதுக்கு மனசு வருதுன்னு தெரியல. இது வந்து தாயாரோட முத்துக்குறி வைபவம். இதையும் நேத்தே அனுபவிச்சோம். ஆஹ் முத்துக்குறி புடவை வருஷத்துக்கு ஒரு புடவை கொடுப்பா. அதை கோவிலிருந்து போய் வாங்கின்னு வருவா முத்துக்குறி. இந்த சிரிப்பு சரணாகதி, அவ்வளோதான். டோட்டல் சரண்டர் சொல்லுவோம்ல. இந்த சிரிப்புக்கு அந்த கண்ணை சிமிட்டுனது உண்மை இல்லைன்னு நினச்சேன்னா தயவு செய்து போயிட்டு பா வந்து பாருங்க. நான் ஒரு பத்து தடவை பார்த்து தான் ரியலைஸ் பண்ணிட்டேன். பெருமாள் பல்லக்கோட கோவிலேருந்து புறப்பாடாகி வந்து இந்த கோவில் பக்கத்தில் நின்றுண்டு, கோவில் நுழையில, ஆனால் அந்த சைடில் நின்றுட்டு பல்லக்கோட வந்து திருவண்ணாமலை பெருமாளுக்கு ஒரு சுற்றி சுற்றி காட்டுறா.
ஆண்டாளுக்கு ரங்கநாதரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசை. ஸ்ரீரங்கத்து ரங்கநாதரை உள்ளே வந்து உள்ளே உருகி நெய்வேனேன்னு சொல்லி அவன் வந்து ரொம்ப இழைச்சி போய்டுறா. குரத்தி வந்து குறி சொல்லி கவலைப்படாத, நீ ரங்கமன்னனை கல்யாணம் பண்ணிப்பேன்னு வந்து குறி சொல்லிடுறா. அரையர் சுவாமி முத்துக்குறி வைபவம் ரொம்ப ரொம்ப அழகான வைபவம். இதோ முத்து பரல்கள்லாம் பர பரத்தி வச்சுட்டு குறி சொல்கிற மாதிரி சுவாமியோட முத்துக்குறி வைபவத்தை அவசியம் அனுபவிக்கணும்னு பிரார்த்திக்கிறோம். அடுத்தது ஆடி மாதம் அனுபவிக்கலாம். எல்லாரும் வந்து அனுபவிக்கணும்னு பிரார்த்திக்கிறேன்.
வந்தருளும் நாச்சியார் வன் கையிலோ கிளைவாய் வேகும் நாச்சியார் வடதிருவேங்கடவர்பால் மனமுருகும் நாச்சியார் படபத்ரசயனர் மேல் மையல் கொண்ட நாச்சியார் வண்டமிழ் தம்பிரான்மார்கள் தேவதானோடு மனமுருக வாழ்த்தும் நாச்சியார். ஏழ்படிகால் பிழை செய்தாலும் அடியாளவில் ஏதும் அறியாத நாச்சியார் சுவாமி நாயந்த செண்பகத்து தோப்பிலும் அழகர் திருமலையிலும் திருவேங்கடமுடையான் திருமலையிலும் பெருமாள் அழகர் அப்பன் திருவேங்கடமுடையான் எழுந்தருளியிருக்கிறார்கள். அருளிப்பாடு சாதித்தருளா.
முத்துக்குறி வைபவம் முடிஞ்சு சப்தாவரண புறப்பாடாகும். இந்த சப்தாவரணம் சேவிச்சாலே எல்லா உற்சவத்தையும் எல்லா திருநாளையும் சேவிச்சதா அர்த்தம். முதல் ரெண்டு நாளில் தூறல் போட்டு கொடுக்கல, அதனாலேயோ என்னமோ முழுமையடையவே இல்லை. குருட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார்னு தாயார் கொடுக்கல, தாயார் பர்மிஷன் கொடுக்கல. அதனால சப்தாவரணம் பெருமாளை எங்களால் சேவிக்க முடியல. உங்களை போல நானும் அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஒத்த கொட்டோட வருவாளா, அதனால கொட்டும் சத்தமும் தெரியாது. ராமானுஜ நூற்றந்தாதி அனுபவிக்கணும்னு ராமானுஜரை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மெதுவாக ராமானுஜ நூற்றந்தாதி அனுபவிச்சுட்டு அந்த நிசப்தத்துல வந்துட்டு இருப்பா. ரொம்ப அழகான சேவை. ஆஹ் இதோ தீர்த்தவாரிக்கு எழிட்டா தாயார் பலவித திரவியங்கள்லாம் சேர்த்துட்டு ரொம்ப அழகா கோலாகலமா தீர்த்தவாரி கொண்டாடுறா. ஆம், பெருமாள் திருப்பதியிலேருந்து அனந்தாழ்வார் சுவாமி இருக்கான்னு நம்ம எல்லாருமே அனுபவிச்சிருப்போம். இன்னும் அனந்தாழ்வார் சுவாமியோட தோட்டத்திலிருந்து மட்டும்தான் திருப்பதி பெருமாள் ஏத்துக்கிறார். அவர் ஸ்ரீவில்லிபுத்தூர் வரும்போது இந்த குளத்துல குளிச்சுட்டு, இதை நிறைய தடவை நம்ம அனுபவிச்சிருப்போம். கரையேறிட்டாரா அவ சிஷ்யாள்லாம். கரையேறினதுக்கு அப்புறமும் அவர் க வெளியில வரவே இல்லை. குளத்துல ஏதோ தேடிட்டு இருந்தாராம். சுவாமி என்ன தேடுறாருன்னு பார்த்தா தாயார் குளிச்ச மஞ்சள்ல ஒத்த துண்டாவது எனக்கு மஞ்சள் துண்டு கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்கேன்னாராம். ஆண்டாள் நிஜம், சுவாமி நிஜம், தாயார் பிரத்யக்ஷமா நம்ம கூட இருப்பான்னு நம்ம நம்புவோம். இதோ அந்த குளத்துல தீர்த்தவாரி கொண்டாடுறா தாயார், எல்லாரும் அனுபவிப்போம்.
தீர்த்தவாரி முடிஞ்சு வாழைக்குளத்திற்கு தீர்த்தவாரி மண்டபத்துக்கு ஏழி திருவாராதனம் கண்டருளி யதாஸ்தானத்துக்கு ஏழ்றா. யதாஸ்தானத்துக்கு ஏழும்போது முத்தாரத்தியோட ஏழ்றா. மெதுவாக அனுபவிப்போம்.
கலியுகத்தில் நாம் கொண்டாடும் தெய்வமாய் கோதை இருப்பது தன்விபுரத்தில். கலியுகத்தில் நாம் கொண்டாடும் தெய்வமாய் கோதை இருப்பது தன்விபுரத்தில். மன்னார் அருகினில் நின்றே அருள்வார். ஆர் ஆர் மன்னார் அருகினில் நின்றே அருள்வாள். பேசிடும் தெய்வம் எங்கள் கோதை. கலியுகத்தில் நாம் கொண்டாடும் தெய்வமாய் கோதை இருப்பது தன்விபுரத்தில். ஆழ்வாரின் புத்தியாய் எங்களை ஆள வந்தாய். ஊனில் கலந்து உயிராயுறைவாய். எங்கள் துயரகற்றி அனைத்தே நிற்பாய். எங்கள் துயரகற்றி அனைத்தே நிற்பாய். குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாதே. குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாதே. கலியுகத்தில் நாம் கொண்டாடும் தெய்வம் கோதை இருப்பது தன்விபுரத்தில். கலியுகத்தில் நாம் கொண்டாடும் தெய்வம் கோதை இருப்பது தன்விபுரத்தில். கோதை இருப்பது தன்விபுரத்தில். கோதை இருப்பது தன்விபுரத்தில் தன்விபுரத்தில் தன்விபுரத்தில்.
இந்த மாதிரி விதவிதமாக தட்டில் அலங்காரம் பண்ணிட்டு முத்தாலத்தி எடுத்துட்டு
நிற்க வச்சு எடுக்கிறேன், படுக்க வச்சு எடுக்கிறேன், ஒன்று போல படுக்க வச்சு எடு. நான் மெதுவாக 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 வரட்டும், மெதுவாக வரட்டும்.
நான் சொன்னது பொய்யா நிஜமான்னு பார்த்துட்டீங்களா? தாயார் வலது கண்ணை சிமிட்டினாளா?